Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான தட்டைப்பயிறு மாவத்தல் சேர்த்து ஒரு அட்டகாசமான சுவையில் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 100 கிராம் தட்டைப்பயிறு எடுத்து அதை நல்லா வறுத்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு அது கூட வெந்தயம் பொரிய விடுங்க. நம்ம புளிக்குழம்புக்கு வெந்தயம் தான் பொரிய விடணும். அது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இது கூட ஒரு 2 பெரிய தக்காளி ஆட் பண்ணி அதையும் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணி அந்த தக்காளியோட அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடுங்க. இப்போ நாம் மாவத்தலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வச்சுருக்க மாவத்தலையை கொஞ்சமாக சுடுதண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஏதோ சாஃப்டாக இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த மசாலா கூட நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூட சுடுதண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க மாவத்தலையும் ஆட் பண்ணிடுங்க. இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அது கூட நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா குழம்பு கொதிக்குது. இது இன்னும் ஒரு 2 to 5 minutes வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு குழம்பு இருக்கணும். ஏன்னா இறக்குனதுக்கப்புறம் தட்டைப்பயிர் குழம்பு வந்து நமக்கு வந்து கெட்டி கொடுக்க ஆரம்பிச்சிரும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது மாதிரி மோர் ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.